Rahu Ketu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு. சிம்ம ராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருந்து கொண்டு உங்கள் தூக்கத்தை தொலைக்க வைத்திருப்பார்கள். வரவை முந்திக்கொண்டு வேகமாக ஓடும் செலவை கண்டு திகைத்து நின்றிருப்பீர்கள். இனி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு உங்கள் ராசி சிம்மத்திற்கே ராகுவும் ஏழாம் வீடான கும்பத்திற்கு கேதுவும் இடம்பெயர்ந்து விட்டார்கள். கம்பீரத்திற்கும் ஆளுமைக்கும் பெயர் போனவர்கள் நீங்கள். உங்கள் செயல்பாட்டில் எச்சரிக்கை உணர்வு எப்போதும் இருக்கும். சிந்தித்து தீர்க்கமாக முடிவு எடுக்கும் உங்கள் செயல் நியாயமும் துணிச்சலும் எப்போதும் இருக்கும். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் நிறைந்த நீங்கள் எதையும் தைரியமாக பேசக்கூடியவர்கள். மனதில் பட்டதை அப்பட்டமாக போட்டு உடைத்து விடுவீர்கள். மனதிற்குள் எதையும் பூட்டி வைக்க தெரியாதவர்கள் நீங்கள். உங்களின் செயல்பாட்டில் யாரும் குறு யாருடைய குறுக்கீட்டையும் விரும்ப மாட்டீர்கள். சுதந்திரமாக செயல்படுவதையே விரும்புவீர்கள். மிகவும் எச்சரிக்கையுடன் செயலாற்றும் நீங்கள் நினைத்ததை சாதிப்பதற்காக தந்திரமாகவும் முயற்சிப்பீர்கள். ஏதோ பழகுவதற்கு கர்வம் பிடித்தவர்கள் போல் தெரிந்தாலும் உண்மையில் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. யார் வம்புக்கு போக மாட்டீர்கள். ஆனால் வம்பு செய்தால் பாடம் புகட்டாமல் விடமாட்டீர்கள். வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பாரபட்சமாக செயல்படுவீர்கள். கடின உழைப்பை தருவதற்கு எப்போதுமே தயங்க மாட்டீர்கள். பிடிவாதம்தான் உங்களின் முதல் எதிரி. ஆனாலும் பலவீனமான பிடிவாதத்தையே பலமாக மாற்றிவிடும் வித்தை தெரிந்தவர்கள். உங்களின் அதிகார தோரணையும் எதிலும் உங்களை முடிவே இறுதியாக இருக்கும் என்ற எண்ணமும் நண்பர்கள் வட்டாரத்தையே சுருங்க செய்துவிடும். உங்கள் தயவு தேவைப்படுபவர்களே அதிகம் உங்களை சுற்றி இருப்பார்கள். அதனால் உங்கள் கோபம், எரிச்சல், அலட்சியம், அதிகாரம் என்பதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அதாவது ஆதாயம் தேடுபவர்களே உங்களை சுற்றி எப்போதும் இருப்பார்கள். உங்களின் வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே படிப்படியாக இருக்கும். ஏனோ குடும்ப வாழ்க்கை மட்டும் சொல்லிக் கொள்வது போல இருக்காது. உங்களின் அதிகார தோரணையும் எதிலும் உங்களை முடிவே இறுதி இறுதியானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நண்பர்கள் வட்டாரத்தையே சுருங்க செய்துவிடும். உங்கள் தயவு தேவைப்படுபவர்களே அதிகம் உங்களை சுற்றி இருப்பார்கள். அதனால் உங்கள் கோபம், எரிச்சல், அலட்சியம், அதிகாரம் எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட கவலைப்பட மாட்டார்கள். அதாவது ஆதாயம் தேடுபவர்களே உங்களை சுற்றி எப்போதும் இருப்பார்கள். உங்களின் வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே படிப்படியாகவே இருக்கும். ஏனோ குடும்ப வாழ்க்கை மட்டும் சொல்லிக் கொள்வது போல் இருக்காது. பயபக்தியுடன் கடவுளை வணங்குகின்ற நேர்த்தியும் அதில் காட்டுகின்ற நேரம் தவறாத கண்டிப்பும் கடவுளிடம் ஒரு எதிர்பார்ப்புடன் செயல்படுகிறீர்கள் என்பது வெளி உலகத்திற்கு தெரியாது.
சிம்ம ராசிக்கு ஒன்னாவது வீட்டிலேயே ராகுவும் ஏழாவது வீட்டில் கேதுவும் இருப்பது நல்ல நிலை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பது போலத்தான் உங்கள் செயல்பாடு இருக்கும். மேலும் ராசியாதிபதி சூரியனுக்கு நட்பு கிரகம் இல்லை ராகு. தேவையற்ற அடு அலைச்சல், கடின உழைப்பால் அசதி என்று உடலை போட்டு வாட்டிவிடும். நாம் ஓட்டி வரும் வாகனம் பஞ்சராவது சாதாரண விஷயம்தான். ஆனால் அருகே பஞ்சர் கடையே இல்லாத இடத்தில் எல்லா கடைகளும் மூடியிருக்கும். பந்த் நேரத்தில் பஞ்சராவது, கையில் காசே இல்லாத போது பஞ்சராவது என்று எல்லாமே அசாதாரணமாகவே நடக்கும். எதை தொட்டாலும் உடலை வருத்தியே செய்து முடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உடம்பில் காயம் படக்கூடும். சிலருக்கு யாரோ செய்த தவறுக்கு பொறுப்பேற்று அவமானப்பட நேரிடும். பணவரவு அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் பணம் விரயமாகிவிடும். ஏதோ ஒரு தேவையில்லாத செலவு அதிகப்படியான வருமானத்தை கபலீகரம் செய்துவிடும். சொந்த மருத்துவ செலவு பயமுறுத்தும். குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிவு உண்டாகும். மேல்படிப்பு காரணமாக, வேலை மாற்றல் காரணமாக, வெளிநாட்டு வேலை காரணமாக கணவன் மனைவி தற்காலிக பிரிவு தவிர்க்க முடியாததாகும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைத்து பொறுப்பு அதிகமாகி அதனால் வேலைப்பளு கூடிவிடும். சிலருக்கு மனைவியின் உடல் ஆரோக்கியம் கவலையை தரலாம். தேவையான பணம் கிடைத்தும் அதை அனுபவிக்க முடியாத மருத்துவ கவலைகள் மனதை எரித்துக் கொண்டே இருக்கும். சிலருக்கு இரத்த காயம் ஏற்படக்கூடும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் தொழில் பங்குதாரர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனம் தேவை. மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண தாமதம் ஏற்படலாம். சில நேரங்களில் திருமண விஷயத்தில் தடங்கல்கள், இடைஞ்சல்கள் ஏற்படக்கூடும். புத்திரர்கள் திருமண விஷயத்தில் குழப்பமும் அதனால் மன நிம்மதியும் குறைவும் வாய்ப்புண்டு. திருமணத்திற்காக எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் கிடைக்காமல் கவலையை தரும். அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்களில் ஈடுபடுவது எப்போதும் கூடவே கூடாது. அப்படி இருப்பவர்கள் அவமானமும் அரச தண்டனையும் அடைய நேரம் இது. தோல் மற்றும் சூடு சம்பந்தமான நோய்களின் தொல்லைகள் வரலாம். முடிந்தவரை பிரச்சனைகளை சமாதானமாக பேசி தீர்ப்பது நல்லது. பஞ்சாயத்துக்கு சென்றால் உங்கள் நிலைதான் மோசமாகும். மனைவி சொல்லே மந்திரம் என்றிருப்பவர்கள் தப்பித்தீர்கள். வீட்டில் அதிகாரம் செய்து வாழ்ந்தவர்கள் மாட்டிக்கொண்டே முடித்து போகிறார்கள். கவனம் தேவை. இப்படி பல வகையில் பயமுறுத்தும் பலன்களே தென்பட்டாலும் சிம்ம குருவுக்கு கேது ஏழாவது பார்வையால் பார்ப்பதாலும் ராகு கேதுவின் தீவிரம் அசுர பலன்களால் பலம் இழந்துவிடும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பரிகாரம்: பதினெட்டு வாரங்கள் அம்மன் கோயிலில் உள்ள ராகு கேது பகவான்களுக்கு சனி அல்லது செவ்வாய் அன்று அர்ச்சனை செய்து பதினெட்டு சுற்றி சுற்றி வரவும். அர்ச்சனை தேங்காய் பழத்தை குருக்களிடமே கொடுத்து விடவும். பதினெட்டு வாரம் சனியன்று மூன்று ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம்.